வணக்கம் தோழர்களே. தேர்தல் ஆணையம் ராகுல் காந்தியிடம் சிக்கி சீரழிஞ்சிட்டு இருக்குங்க. தேர்தல் ஆணையத்தின் தரவுகளை வைத்தே தேர்தல் ஆணையம் சிக்கி இருக்கு. பல்வேறு குளறுபடிகளை, போலி ஆட்டங்களை செய்து தேர்தல் என்கிற ஜனநாயக விஷயத்தவே உடைச்சு காலி பண்ணிருக்கு இந்த கூட்டம். தேர்தல்ன்றதாங்க நம்ம கையில இருக்கிற கடைசி ஆயுதம். அந்த ஓட்டு சீட்டை வச்சுதான் நம்ம வந்து அதிகாரத்தை எதிர்த்து நின்னு ஜனநாயக பூர்வமா ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர முடியும். ஆனா அந்த தேர்தல் சிஸ்டத்தவே குலைச்சிட்டோம்னா, தேர்தலவே முடிச்சிட்டோம்னா இனி எப்போதும் மாற்றத்தை கொண்டு வர முடியாது. அடிமைகளாக கைகட்டி நிக்கணும். அல்லனா பெரிய உயிர் சேதத்தை கொடுத்து ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணும். எப்படி ஹிட்லரை வீழ்த்த மக்கள் உயிரை கொடுத்தாங்களோ அது போல. இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலின் போது பரக பரகல பிரபாகரன் ஒரு உண்மையை சொன்னார். யார் பரகல பிரபாகரன்? நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய கணவர். அவர் என்ன சொல்றாரு? இந்த தேர்தல்ல பாஜக வெற்றி அடைந்தா ஒட்டுமொத்த சிஸ்டத்தையும் கொலாப்ஸ் பண்ணும், ஒட்டுமொத்த சிஸ்டத்தையும் காலி பண்ணும். இனி அடுத்த தேர்தல்ல யாரும் வெற்றி அடைய முடியாதபடி எல்லாத்தையும் மாத்துன்னு சொன்னாரா? இப்ப நடக்குது, இப்ப நடந்துட்டு இருக்கு. தேர்தல் சிஸ்டமே ஒண்ணும் இல்லாம போச்சு. தேர்தல் ஆணையம் மோடியின் கைப்பாவையாக இருக்கிறது. நீங்க தொடக்கத்துல இருந்து பாருங்க, தேர்தல் ஆணையத்துல தலைமை தேர்தல் ஆணையர்னு ஒருப்பார். அவர் தான் இந்தியா முழுவதும் தேர்தல்ல நிர்வகிக்கிறவர். அவரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு மூன்று பேர் கொண்ட குழு இருந்துச்சு. அந்த மூன்று பேர் கொண்ட குழுவுல உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி இருப்பார், எதிர்கட்சி தலைவர் இருப்பாரு, ஆளுங்கட்சியில இருக்கிற பிரதமர் இருப்பார். இந்த மூன்று பேர் சேர்ந்துதான் தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கணும். அப்பதான் அவர் நேர்மையா நியாயமா அவர் செயல்பட முடியும். அப்படியான ஒரு பொதுவான ஆளை தேர்ந்தெடுப்பாங்க. இந்த சட்டத்தவே மாத்துறாரு மோடி. எப்படி? இனிமேல் இந்த மூன்று பேர் கொண்ட குழுவுல உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி இருக்க மாட்டாரு. அவர் தூக்கி வெளியே போடு. ஏன்னா அவர் பொது ஆளு, சட்டத்தின்படி நடக்கிறவரை, அரசியல் சாசனத்தை காப்பாற்ற நினைக்கிறவர். அவர் இருந்தா நமக்கு இடையூறு. எனவே அவரை தூக்கி வெளியே போடுங்க. இனி யாரெல்லாம் இருப்பாங்க? பிரதமர் இருப்பாரு, ஒரு அமைச்சர், அவர் உள்துறை அமைச்சரா இருக்கலாம், யாரா இருக்கலாம், ஒரு அமைச்சர் இருப்பாரு, அவரோட எதிர்கட்சி தலைவர் இருப்பாரு. இப்ப மூணு பேர்ல ரெண்டு பேர் பாஜக காரன்னா யாருடைய முடிவு செல்ல செல்லுபடியாகும்? அதிக பெரும்பான்மை முடிவான பாஜக காரன் முடிவு செல்லுபடியாகும். அப்படித்தான் தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுத்தாங்க. இப்ப என்ன சிக்கல் அப்படின்னா, திரும்ப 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 நம்ம சொல்றோம், மகாராஷ்டிரால ஒரு ட்ரையல் பாக்குறாங்க, ஒரு விஷயத்த செஞ்சு பாக்குறாங்க, மாடலா செஞ்சு பாக்குறாங்க. எப்படி குஜராத்ல இஸ்லாமியர்களை கொன்று ஒழிப்பதை ஒரு மாடலா செஞ்சு பார்த்து அதை இந்தியா முழுதும் பரப்புனாங்களோ, அதை போல மகாராஷ்டிராவில தேர்தலை ஒரு தேர்தலை எப்படியெல்லாம் அணுகலாம் அப்படின்னு ஒரு யுத்தியை, செயல் திட்டத்தை கொண்டு வந்து செஞ்சு பாக்குறாங்க. அது எப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற எலெக்ஷனுங்க மொத்தமா தோத்து போய் மண்ணை கவுது இந்த பாஜக கும்பல், அதன் கூட்டணி. ஆனா அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அஞ்சு மாசம் கழிச்சு நடந்த சட்டமன்ற தேர்தல்ல பயங்கரமான வெற்றி, மகத்தான வெற்றி அடைகிறாங்க. இது எப்படி சாத்தியம் அஞ்சு மாசத்துல?
அப்ப இதுக்கு பல கட்ட விஷயங்கள் இருக்கு. ஒன்று, அதிகமான மக்களை போலி வாக்காளர்களை வாக்காளர்களா சேர்த்தது. அது எப்படிங்க நீங்க கண்டுபிடிச்சீங்க போலி வாக்காளர்களை சேர்த்தாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சட்டமன்ற தேர்தலின் போது மகாராஷ்டிராவினுடைய மொத்த மக்கள் தொகை எட்டு கோடியே தொண்ணூத்தி எட்டு லட்சம், ஒன்பது கோடிக்கு நெருக்கி இருக்கு. எட்டு கோடியே தொண்ணூத்தி எட்டு லட்சம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்ல எவ்வளவு இருக்கு? ஒன்பது புள்ளி இருபத்தி ஒன்பது லட்சம், அதாவது ஒன்பது கோடியே இருபத்தி ஒன்பது லட்சம். எட்டு கோடியே தொண்ணூத்தி எட்டு, இப்போ ஒன்பது புள்ளி இருபத்தி எட்டு, ஒரு ஆறு சதவீதம் கூடி இருக்கு. திடீர்னு பாத்தீங்கன்னா அஞ்சு மாசம் கழிச்சு நடந்த சட்டமன்ற தேர்தல்ல எவ்வளவு வாக்காளர்கள் கூடி இருக்கிறாங்க அப்படின்னா தொண்ணூறு, அதாவது ஒன்பது கோடியே எழுபது லட்சம் பேரு கூடியிருக்கிறாங்க. இது எப்படி நடக்கும்? எட்டு கோடியே தொண்ணூத்தி எட்டு லட்சத்துல இருந்து ஒன்பது கோடியே எழுபது லட்சத்துக்கு வந்துட்டானுங்க. அது அஞ்சு மாசத்துல மாத்திரம் எழுபது லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் சேர்க்கப்பட்டிருக்கான். நீங்க நல்லா பாத்தீங்கன்னா அஞ்சு ஆண்டுகள் மொத்தமா அஞ்சு வருஷங்க, அதுல அவன் மொத்தமா சேர்த்த போலி வாக்காளர் முப்பத்தோரு லட்சம் அஞ்சு வருஷத்துக்கு, பத்தொன்பதுல இருந்து இருபத்தி நாலு வரை. அஞ்சே மாசத்துல அவன் சேர்த்தது எவ்வளவு பேரு அப்படின்னா நாற்பது லட்சம். இந்த நாற்பது லட்சம் ஓட்டுன்றது சாதாரணமா நீங்க நினைக்காதீங்க. அது போல என்னன்னா, தேர்தல் நடக்குதுங்க சட்டமன்ற தேர்தல்ல அஞ்சு மணி வரையும் ஐம்பத்தெட்டு சதவீதம் பதிஞ்சிருக்கு. அஞ்சு மணி வரையும் ஐம்பத்தெட்டு சதவீதம், ஆறு மணிக்குள்ள அறுபத்தாறு புள்ளி அஞ்சு. ஐம்பத்தெட்டு எங்க இருக்கு, அறுபத்தாறு எங்க இருக்கு? ஒரு மணி நேரத்துல ஐம்பத்தெட்டு சதவீதம் எட்டு சதவீதம் கூடி அறுபத்தாறு ஆயிருமா? ஒரு மணி நேரத்துல எட்டு சதவீத மக்கள் ஓட்டு எப்படி போட முடியும்? நெருக்கி எழுபத்தஞ்சு லட்சம் மக்கள் ஓட்டு போட்டதா காட்டியிருக்க ஒரு மணி நேரத்துல. இது எப்படி சாத்தியம்? அப்ப குறைஞ்சபட்சமா திட்டமிட்டுங்க, ஒரு லட்சத்துக்கு மேல இருக்கிற பகுதியில பன்னெண்டாயிரம் வாக்குச்சாவடிகள்ல மட்டும் தேர்ந்தெடுத்து அதுல மொத்தத்தையும் போட்டு அவங்க ஜெயிக்கிறாங்க. இதுல நீங்க என்ன அப்படின்னு சொல்றீங்கன்னா, இந்த பன்னெண்டாயிரம் வாக்குச்சாவடியில குறைஞ்சபட்சம் ஒரு வாக்குச்சாவடிக்கு அறுநூறு ஓட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு மணி நேரத்துல அறுநூறு பேர் ஓட்டு போட முடியுமா? ஒரு நாளுக்கு ஒரு நிமிஷம் வச்சா கூட நைட்டு பத்து மணி வரையும் ஓட்டு ஓட்டுச்சாவடியில ஓட்டு போட்டா மட்டும்தான் அறுநூறு பேர் ஓட்டு போட முடியும். ஆனா ஆறு மணிக்கே நீங்க தேர்தலை முடிச்சிட்டீங்க. அப்புறம் எப்படி இந்த அறுநூறு எழுநூறு பேர் ஓட்டு போட்டாங்க? நம்ம குறைச்சு சொல்றோம், எப்படி போட்டாங்க? இதத்தான் பரகல பிரபாகரன் கேட்டாரு, நிர்மலா சீதாராமனுடைய ஹஸ்பண்ட் அன்னைக்கு கேட்டாரு, தேர்தல் அன்னைக்கு சாயந்தரம் கேட்டாரு. அது என்னங்க எழுபத்தாறு லட்சம் பேரு ஒரு மணி நேரத்துல ஓட்டு போட்டிருக்காங்க அஞ்சு டு ஆறு, இது எப்படி சாத்தியம்? இந்த கேள்வி இருக்குல்ல, இதுக்கு யார் பதில் சொல்லணும்? தேர்தல் ஆணையம் பதில் சொல்லணும். அப்ப இத குறித்து தேர்தல் ஆணையத்திட்ட கேக்குறாங்க. என்ன கேக்குறாங்க அப்படின்னா, நீங்க வாக்காளர் அடையாள அட்டையோடு இருக்கக்கூடிய போட்டோவோட இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலை எங்களுக்கு கொடுங்க. என்ன கொடுங்க? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்த புகைப்படத்துடன் கூடிய வாக்காளர் பட்டியல், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சட்டமன்ற தேர்தல், இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தல்ல வாக்காளர் புகைப்படத்தோடு கூடிய அந்த இதனை ரெண்டையும் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேக்குறாங்க. நீங்க தான் யோக்கியமாச்சே, நேர்மையா எலெக்ஷனை சந்திச்சவங்களாச்சே, நீங்க என்ன பண்ணிருக்கலாம்? தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கலாமே, ஏன் கொடுக்கல?
ஏன் கொடுக்க மாட்டேன்ட்டீங்க? இந்த தேர்தல் முடிஞ்சு ரெண்டு நாள் வரைக்கும் ஏன் எத்தனை சதவீத ஓட்டு பதிஞ்சிருக்குன்னு சொல்ல முடியல உங்களால? சாயந்தரமே சொல்லணும், ஓட்டு இவ்வளவு சதவீதம் பதிஞ்சிருக்குன்னு சாயந்தரமே சொல்லணும். ஆனா தேர்தல் ஆணையம் ரெண்டு நாள் கழிச்சு சொல்லுச்சு. ஏன் இந்த ரெண்டு நாள்? இத கேட்டா நம்ம கிறுக்கு பையன்றாங்க, நம்மள வந்து சமூக விரோதின்றாங்க. ஆக நம்ம என்ன கேக்குறோம்? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஓட்டு போட்ட ஓட்டர் லிஸ்ட கொடுங்க, புகைப்படத்தோட கூடிய ஓட்டர் லிஸ்ட். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சட்டமன்ற தேர்தலில் ஓட்டு போட்ட ஓட்டர்ஸ் லிஸ்ட கொடுங்க, புகைப்படத்தோட கூடியது. அது இல்ல உங்க கையில இருக்கத்தானே செய்யும், டவுன்லோட் பண்ணி தட்டுன்னு தூக்கி விட வேண்டியதானே. உடனே உயர் நீதிமன்றம் போறாங்க. உயர் நீதிமன்றத்துல போய் சாமி அதை கொடுக்க சொல்லுங்கன்னா உயர் நீதிமன்றம் உத்தரவிட்ட பிறகு சிஸ்டத்தை மாத்துறாங்க, அதெல்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு ஒரு ஜீவோ போடுறான். மோடி தலைமையில இருக்கிற அரசாங்கம் அப்படி நாங்க தே தேர்தல் தேர்தல் ஆணையம் அப்படி ஒரு தகவலை கொடுக்க வேண்டிய தேவையில்லைன்னு சிஸ்டத்தை மாத்துறான். இது எவ்வளவு கேடு கட்டத்தனம் பாருங்க. கண்ணுக்கு முன்னாடி அநியாயம் நடந்துட்டு இருக்குங்க. சரி, நாம என்ன கேக்குறோம்? ஒரே ஒரு பூத்துல அல்லது ஒரே ஒரு தொகுதியில இந்த தேர்தல் நடந்துச்சுல்ல, அந்த வாக்குப்பதிவை வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் பண்ணோம்ல, அந்த ஃபுட்டேஜை கொடுங்கன்னு கேக்குறோம். ஒரே ஒரு தொகுதி, இவ்வளோ தொகுதி இருக்கிற பகுதியில ஒரே ஒரு தொகுதியினுடைய இருநூத்தி எண்பத்தி எட்டு தொகுதி இருக்காங்க, ஒரு தொகுதியினுடைய சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடுங்கன்னு கேக்குறோம். தர முடியாதுன்னு. அப்ப ஏன் தர முடியல? அதுக்கு தேர்தல் ஆணையம் கூச்சம் இல்லாம ஒரு பதில் சொல்லுது, நாங்கள் நீண்ட கடிதத்தை எழுதி விட்டோம் ராகுல் காந்திக்கு. உங்க கடிதம் யாருக்கு தேவை? உங்க கடிதம் எங்களுக்கு அவசியமே இல்ல. நாங்கள் கடிதத்தை கேட்கல, ஆதாரத்தை கேட்கிறோம். எங்களுக்கு சந்தேகமா இருக்கு, இவ்வளவு மார்ஜின் வந்திருக்கு, இவ்வளவு மாற்றம் வந்திருக்கு, ஒரு மணி நேரத்துல இவ்வளவு பேர் ஓட்டே போட முடியாது, எப்படி போட்டாங்க? அதுவும் போன நாடாளுமன்ற தேர்தல் எலெக்ஷன்ல ஒரு தொகுதியை மட்டும் எடுத்துக்கிட்டா congress வாங்கின ஓட்டு அப்படியே இருக்கு, பாஜக மட்டும் அறுபது பர்சன்டேஜ் ஓட்டு கூடுது. எப்படி? இந்த கேள்விகளுக்கு தேர்தல் ஆணையம் பதில் சொல்லணும்ல, ஏன் சொல்லல? கேட்கிற தரவுகளை ஏன் கொடுக்கல? கேட்டா நீண்ட கடிதம் எழுதிட்டோன்றீங்க. ரெண்டாவது, தேர்தல் ஆணையத்தின் மீது அவதூறு பரப்புகிறார் ராகுல் காந்தின்றீங்க. உங்களுக்கு எல்லாம் கூச்சமா இல்ல? ஒரு நாட்டின் ஜனநாயக சிஸ்டத்தை சீரழிக்கிறீங்க. ஒரு பாஜக என்கிற ஒரு கும்பலோடு சேர்ந்து கொண்டு இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை சதைக்கிறீங்க, அரசியல் சாசனத்தை சதைக்கிறீங்க. அதை நம்ம தட்டி கேட்டோம்னா நாம அவதூறு பரப்புறோம்னு ராகுல் காந்தியை வந்து கார்னர் பண்ணுது இந்த தேர்தல் ஆணையம். இத்தனை ஆயிரம் பேர் தேர்தல் ஆணையத்துல வேலை பார்க்கிறோம், எங்களை அவமானப்படுத்துறாங்க. உங்களுக்கு கூச்சமா இருந்தா தரவுகளை கொடுங்க, உண்மையான தரவுகளை கொடுங்க. ஏன் கொடுக்கல? ஏன் திசை திருப்புறீங்க? ஏனென்றால் பாஜக அரசு சிக்கிருச்சு. பாஜக சிக்கிறதுக்கு முன்னாடி தேர்தல் ஆணையம் சிக்கிருச்சு. ஒட்டுமொத்த அரசும், குறிப்பா மகாராஷ்டிராவில் நடந்த தேர்தல் ஒரு மிகப்பெரிய தேர்தல் திருட்டு, ஓட்டு திருட்டு வேலையை செய்திருக்கிறீர்கள், சிக்கிட்டீங்க. ஆனா அதை மறைப்பதற்காக அப்படியே சுத்தி வளைச்சு எங்க மேல அவதூற பரப்புறீங்கன்றதெல்லாம் நிறுத்துங்க. மக்களுக்கு நான் ஒன்னே ஒண்ணுதான் சொல்லிக்கிறேன், இது வந்து மகாராஷ்டிராவில் நடந்தது இல்ல. நிறைய பேர் சொல்றாங்க நாம வந்து இவிஎம் மெஷினை மாத்திட்டோம்னா எல்லாம் மாறிடும். ஒண்ணும் மாறாது. இவிஎம் மெஷினை மாத்திட்டு நீங்க இன்னொரு சிஸ்டம் கொண்டு வந்தீங்கன்னா அதுக்குள்ள திருட்டுத்தனம் பண்ணுவான். நீங்க திருட்டுத்தனம் பண்றதுக்காகவே தேர்தல் ஆணையரை எப்படி தேர்ந்தெடுக்கணும்னு சட்டத்தவே மாத்தினவன். உங்களுக்காகலாம் ஜனநாயக ரீதியா இறங்கி வந்து நேர்மையா வந்து எலெக்ஷன் எல்லாம் சந்திக்க மாட்டாங்க. அதுக்கான எல்லா திட்டமிடலும் முடிஞ்சு போச்சு. நீங்க வந்து இவிஎம் மெஷினை கொடுத்தாலும் ஓட்டுச்சீட்டா இருந்தாலும் இனிமேல் எலெக்ஷன்ல நம்ம அடிச்சு ஆடாத வரை பாஜக காரன் நிப்பான். அதான் நடக்க போகுது. அப்போ ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறவர்கள் பாஜகவுக்கு எதிரான களத்தில் நிற்க வேண்டிய அவசியம் இருக்கு தோழர்களே. ஏதோ எலெக்ஷன் தானே அப்படின்னு நினைக்கிறத விடுங்க. அது ஒண்ணுதான் நம்ம கையில இருக்கிற கடைசி தோட்டா. ஒரு போராளி ஒரு களத்துல நிக்கிறவனுக்கு கடைசியா கிடைக்கிற ஒரு தோட்டா எவ்வளவு முக்கியம்னு பாருங்க. அது போலதான் இங்க இருக்கிற தேர்தல் சிஸ்டமும். அதை சீர்குலைக்கிறாங்கன்னா அப்படி நம்ம விட்டு வேடிக்கை பார்க்க முடியாது. களத்துல பாஜக கும்பலுக்கு எதிராக நிற்க வேண்டும் தோழர்களே.